கணவன் மனைவி என்கிற உறவுல இந்த நெருக்கம் ஏன் இல்ல எடவாளி வேற மாதிரி வந்துகிட்டு இருக்குது புருஷம் பொண்டாட்டி எப்பவுமே நெருக்கமா இருக்கணும் நபிகள் நாயகம் சல்லாஹோ அலேஹி வல்லம் அவருடைய நெருக்கத்தை பற்றி ஆயிஷா அலி அல்லாஹால அவங்க சொல்றாங்க நான் மாதவிலக்குள்ள பெண்ணா இருப்பேன் என்னுடைய தொப்புளுக்கும் முடங்காலுக்கும் இடையில் ஒரு துணியை போட்டுவிட்டு என்னை அணைத்து கொண்டு தூங்குவார் எந்த நேரத்தில் கணவ மனைவி நெருக்கமா இருக்கிறாங்க பாருங்க நான் மாதவளுக்குள்ள இருப்பேன் என்னுடைய மடியில் படுத்துக்கொண்டு திருக்குருவான் ஓதுவார்கள் அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் சல்லல்லா சோன் நான் மாதவளுக்குள்ள பெண்ணா இருப்பேன் ஒரு தட்டில் சாப்பிடுவோம் நான் ஒரு எலும்பை எடுத்து கடித்து விட்டு வைப்பேன் நான் எடுத்த எலும்பை எடுத்து நான் கடித்த இடத்தில் கடிப்பார்கள் அல்லாவின் தூதர் சல்லா அலிசல்லாம் இதெல்லாம் ஏன் புகாரி இமாம் எழுத வேண்டும் ஒரு கனவு மனைவி உறவு அவ்வளவுக்கு நெருக்கமா நமக்கு காட்டுறாங்க என்றால் ஒரு கனவு மனைவி அப்படி அந்த நேரத்தில் கூட அந்நியராக பெண்ணை தாக்க அந்த மாதவிலக்குள்ள நேரத்தில் கூட தள்ளி வைக்காம மடியில படுத்துக்கிட்டு ஒரு தட்டுல சாப்பிட்டுட்டு கடிச்ச இடத்துல கடிச்சுக்கிட்டு அவ மடியில வந்துட்டு குரோகம் வச்சு அவங்களை கட்டிப்பிடிக்கிறது முத்தம் கொடுக்கறது வரைக்கும் ஆயிஷா ரலி அல்லாத்தாலும் அறிவிக்கிறாங்க என்றால் இதை பயானில் பண்ணுவாங்கன்னு யோசிக்காதீங்க இதை விட வேறு இதெல்லாம் நீங்க வீட்டில் டிவியில் எல்லாருமே இருந்து பாக்குறீங்க இதெல்லாம் இமாம் புகாரி இமாம் கிதாபுல எழுதியிருக்கிறாங்க ஏன் இது இஸ்லாம் இது மார்க்கம் நபிகள் பெருமானா சல்லல்லா சரமார்கள் மனைவி மடியில் படுத்தார்கள் நம்ம யாரு வந்து பொண்டாட்டி மடியில் வீட்டில் கடைசியா எப்ப படுத்த கேட்டு பாருங்க அது களிய முடிச்ச புதுசில் இப்ப எல்லாம் கிடையாது ஏ பிள்ளைகள் பெருத்து போயிடுச்சு பிள்ளைகள் பெருத்தா என்னன்னு என்று கேட்கறேன்னா பிள்ளைகள் என்ன பாப்பா உம்மாட மடியில படுக்கா அது ஒரு குற்றமா பாப்பா சாச்சியிட மடியில படுத்தாதான் பிரச்சனை விளங்கிட்டா இல்லாட்டி உம்மாட மடியில சாச்சா வந்து படுத்தா தான் பாப்பா தான படுத்த பிள்ளைங்க தெரியும் நாம மனைவி மடியில படுத்த கொமர் பிள்ளை இருக்கட்டும் அளந்தாரி பிள்ளை இருக்கட்டும் கட்டிப்பா நீங்க படுக்கணும் அப்பதான் உங்களோட மகன் அதை பார்த்து நானும் என் மனைவி மடியில் படுப்பேன் நினைப்பான் உங்க மகள் அதை பார்த்து நானும் என் புருஷன் மடியில் வைப்பேன் என்று அவன் நினைப்பான் நூலை போல செய்யல தாய போல பிள்ளைன்னு சொல்லுவாங்க நம்ம ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலையும் ஆண்கள் வாப்பாவிலையும் பெண்கள் உமாவிலையும் தன்னுடைய வாழ்க்கையை தீர்மானிச்சுக்குவாங்க சில வீட்டுல உமாட ஆட்சி நடந்துட்டு இருக்கும் பெண்கள் ஆட்சி சில வீட்டுல ராஜா ராஜா ராஜாத்தி அவதான் போட்டு வாங்க என்ன அப்படின்னு கேட்டா அந்த வீட்டுல வளர்ந்த பொம்பளை கல்யாணம் பொடி என்றேஷ் அவ்வளவுதான் அவள் அப்படித்தான் குடும்பத்தை பாப்பாள் நம்ம உமா அப்படித்தான வாப்பாவை ஊழிக்கின தயவு செஞ்சு நம்மட பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை காட்டி கொடுக்கிற நடிகர்கள் நாங்கள் இஸ்லாமிய வாழ்க்கை வாழுங்க நபிகள் நான் சல்லல்லா அவர்கள் பள்ளிக்குள்ள இழச்சிக்கிறாங்க சொல்றாங்க அவர் பள்ளிக்குள்ள இருந்துகிட்டு தலையை வீட்டு பக்கமா நீட்டிக்குவாரு நான் தலைக்கு என்ன வைக்க சீவி விடுவேன் ரசூல்லாக்கு தலை சீவே தெரியாதா ஏன் மனைவி எனக்கு தலை சீவி விடுறது நீங்க ஒரு சிலர் நினைக்கலாம் பொண்டாட்டிய போட்டு இவ்வளவு வேலை வாங்கியிருக்கான் பொண்டாட்டியினுடைய சேவை வாங்குதல் அன்பின் அடையாளம் சில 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 ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க இந்த ஹஸ்பண்டுக்கு என்ன ட்ரெஸ் பண்ணணுங்கிறது கூட நான் தான் சொல்லணும் சந்தோஷமா சொல்றாவை போட அவர் ரெடியா வச்சிருப்பா இதை போட்டுட்டு போங்க சூட்டபிள் இந்த ட்ரௌசருக்கு இந்த செர்ட் இந்த சாரத்துக்கு இந்த சர்ட் அவர் ரெடியாக வச்சிருப்பா அவள் அந்த ஃபங்க்ஷனை பார்ப்பா இன்னைக்கு உங்களோட ஃபங்க்ஷன் இன்றைக்கு வந்து உங்களுக்கு டிஎஸ் ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் வெள்ளை சேட்டை போட்டு போங்க ஓகே ஒரு மாப்பிள்ளை வெளியே போகும்போது ஒரு பெண் அப்படியே அளந்து பார்ப்பா கொஞ்சம் இருங்க முடி சரியில்லை சிவி ட்ரம்பை இறக்கம் கூட இருந்தால் வேற மாதிரி நடப்பாள் முடிய கொஞ்சம் குழைச்சு விடுவாள் ரொம்ப அழகா இருந்தா ஆபத்து போயிட்டு வாங்க இப்படியே அப்படியும் நடக்கும் நான் என்ன சொல்றேன்டா ஒரு கணவன் மனைவி எப்பவுமே நெருக்கமா இருக்கணும் எப்பவுமே பேச்சு எப்பவுமே பேசணும் இந்த போன் இருக்கிறே இந்த போன் இந்த போன் வந்ததுக்கு பிறகுதான் டிவோர்ஸ் கூட இந்த போன் பேர் என்ன தொலை சாதனம் தொடர்பு சாதனம் அதான போனே சத்தியமா இந்த போன் வேலை என்ன தெரியுமா தொடர்பை இல்லாம பண்றது இந்த போன் வந்தது பிறகு பொண்டாட்டிக்கு முடிஞ்ச எனக்கு கதை இல்லை அவர் ஒரு பேஸ்புக்கில் அவர் ஒரு பேஸ்புக்கில் சிலர் பொண்டாட்டிய தோட்டத்தை விட போன தோட்டத்தை தான் கூட விளங்கிட்டா பொண்டாட்டிக்கு காய்ச்சல் பொண்டாட்டியில சல்வார்கிட்டு பீத்தல் இதெல்லாம் அவருக்கு விளங்குறல்ல போ கவர் மாத்தனும் உறங்கி பட்டு இந்த போனுக்கு உடுப்பெடுக்கிறதுல கவனமா இருப்பார் இந்த போனுக்கு செம்பட்டு ஸ்டீக்கர் அது போடணும் கிருப்பட்டு வெடிச்சிருக்கு அங்க பொண்டாட்டிக்கு பல்லு ஆடு பல்லு வழியோட அவள் துடிக்காள் அது விளங்குற உண்மையில் இந்த கனவு மனைவிங்கிறவங்களுக்கு இந்த பேச்சு தொடர்பை நடுவில் நின்று கெடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு நம்பி தான் இந்த ஃபோன் பேச்சு இல்லை அந்த கல்யாணத்துக்கு முன்னே மாஷாலா எப்படி பேசினாங்கன்னு தெரியுமா இந்த போனாலாம் கல்யாணமே நடந்திருக்கும் ஒரு மிஸ் கால் போய் ஒரு கனெக்ஷன் ஒன்று கொடுத்து ஹலோ அப்புறம் இந்த பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லாம கடைசியா பிறகு அப்புறம் மறுவா என்ன என்னடா இனி என்ன எல்லாம் கதைக்கு முடிஞ்சு கதைக்கு முடிஞ்சா திரும்ப ஸ்டார்ட்ல இருந்து கேட்பான்னு சாப்பிட்டேலாண்டு நீங்க முதல் கேட்டு நான் சொன்னேன் சொல்லித்தலை சரி ஊர்ல மலையா ஏ இங்க என்ன விவசாயம் பண்றயா நீ என்னையாலும் கலைக்கணும் இல்லை இல்ல தூக்கம் இருக்கு நேரம் பன்னெண்டு மணியா போயிட்டு போனை வைக்கணும்னா வைக்கணும் இன்னைக்கு தூக்கம் நீ போனை அப்படியே வச்சுக்கிட்டு தூங்கு உண்ட மூச்சு காத்த நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும் இவ்வளவு பாசமா இவனைத்தான் கல்யாணம் முடிக்கணும்னு அவள் கல்யாணம் முடிச்சிருவாள் கல்யாணம் முடிச்சு ஒரு ரெண்டு மூணு மாசம் போனது பிறகு மாப்பிள்ளைக்கு ஒரு போன் அடுப்போம் ஹலோ என்ன அந்த போனை வைக்காத கெஞ்சின புருஷன் தானா இது அவர் தானா இது அட்ரஸ் நம்பரை பிள்ளையா எடுத்துட்டோமோ நம்பர் அவருக்கு அப்பா அப்பாள் சரி அவர் தான் ஹலோ என்ன அந்த அந்த ஊண்டுமில்லை ஊண்டுமில்லடி பை இப்படி ஒரு வாள் டேண்டா நீ நம்ம மா போண்டாடி தானடா பா என்ன டே நம்ம புருஷன் தான பேசி 나 என்ன பேசுறதுக்கு என்னைக்கு ஐயா கேக்குற கல்யாணம் முடிச்சதவர் பேசுறதுக்கு என்ன இருக்கு லவ் பண்ண கூட பேசுறதுக்கு என்ன இருக்கு என்று கேட்டேன் இல்லை எவ்வளவு வந்துச்சு கடல் கடலா வந்துச்சு போதா குறைக்கு மட்ட கலப்புல ஆக்சிடென்ட் ஆம் கேள்விப்பட்டான் அதே வந்து கவலை என்ன கொண்டு கரைக்கணும் நியூசிலாந்தில் அந்த ஷூட்டிங் பார்த்தா வீடியோ பார்த்தா இல்லை பா சிஷ் நாம் பார்த்தேன் உனக்கு என்னத்துக்கு எங்கே எல்லாம் போகுது தெரியுமா ஸோ நான் என்ன சொல்கிறேன் என்றால் புருஷன் முன்னாடி பேசணும் கதைக்கும் நீங்க எவ்வளவு பிஸியா இருப்பீங்க நீங்க ஒரு பிசினஸ் நடத்துவீங்க ஆனா கண்டிப்பா உங்க மனைவியோட உட்கார்ந்து பேசுங்க கொஞ்ச நேரம் பேசுங்க மனைவியோட கண்டிப்பா பேசுங்க காலையில ஏழியா எழும்பிக்கிட்டு ஓடி போய் பிசினஸ் கவனிச்சு அங்க வேலை சம்பளம் கொடுத்து கணக்கு பார்த்து நொறியில் அனுப்பி வேலை இராக்கள் விட்டு விட்டு பேசி பண்ணால் கடைசியை கணக்கு பார்த்து முடிச்சு கடை ஊட்டி கணக்கு பார்த்து எல்லாம் செஞ்சு விட்டு வேற கூட பத்து மணி ஆகி கூட்ட வெறும் வரைக்கும் கொண்டாட்டி சில விஷயங்களை தொண்ட வரைக்கும் கொண்டு வந்து பொறுக்க வச்சு காத்துக்கிறீபல் புருஷனு ஏன்டா அவஞ்ச பிசி வீட்டு லைஃப் அப்படித்தான் இருக்குது வீட்டு வாழ்க்கை முதல்தான் கூட்டு குடும்பம் இடையில மதிலும் இல்லை சுவரும் இல்லை எல்லா பெண்களும் ஒன்று கூர்ந்து அப்படியே கூடி ஆளுக்கால் தலை பார்த்து கதைகளை கதைச்சி கஷ்டங்களை பிரிச்சு கொடுத்துருவாங்க இப்ப அந்த லைஃப் கிடையாது தலைக்கு பேனுக்கு எண்ணெய்க்கு போட்டு போட்டு சீப்பு இறக்கி வாந்தும் இந்த தலை பார்க்குற கேசி அவள் வர கேசி நீ அங்கே போகிற கேசி ஒன்றுமே தேவையில்ல அண்டு பிரித்து வச்சுட்டோம் ரைட் அப்போ பேனுக்கு மருந்தை போட்டு போட்டு அவளே இருக்காதா ஃபோனுக்கு லொக்கை போட்டு போட்டு நீ இருக்கியா நைட்டு அவள் வருவார் வந்தோடனே இவள் காற்று கிப்பாள் என்ன காலையிலேருந்து அவள் பிள்ளையை ஸ்டார்ட் பண்ணி எடுத்து ஒழுங்கு ஒழுங்கொழும்பு ஆட்டை வந்துடும் ஸ்கூலுக்கு போட எடுத்து யூனிஃபர்த்தை போட்டு செஞ்சு அதை செஞ்சு நுண்ம சே தெரியாக்கி போட்டால் ஆட்டை போட்டு வச்சு அனுப்பி அனுப்பி அனுப்பிடு வா என்னது பிறகு மர புருஷனுக்கு சாப்பாட்டை செஞ்சு அனுப்பி எல்லாம் செஞ்சோட்டும் மகளைக்கு சாப்பாடு சமைத்து எல்லாம் செஞ்சோட்டும் அப்படியே இருக்கக்கூட பிள்ளைகள் வரும் பிள்ளைகளுக்கு சாப்பிட்டை கொடுத்து டியூஷனுக்கு அனுப்பி மர குரான் கிளாஸுக்கு அனுப்பி ஊட்டு வேலைகளை பார்த்து அதை இதை தூத்து இருக்கிற உடுப்பை கழுவி நாளைக்கு போகிறதுக்கு ரெடியாக்கி எல்லாம் செஞ்சுட்டு கொள்ள இரவாயி மாப்பிள்ள ஊட்டை வரக்குள்ள அப்பாடா புருஷனோட கதைப்பம் இஞ்சா என்ன நொஞ்ச இல்ல என்ன உங்கடம் என்ன எங்கடம்மா மனுஷன் டென்ஷன்ல வர கொஞ்சம் பேசாம இருக்கியா வாயை வச்சுக்கு வள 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 இப்பதான் அவள் கதைக்க தொடங்கினது நாம கதைக்கிறதுக்கு இடம் கொடுக்காட்டி கண்டிப்பா ஒரு கனவு மனைவி உறவு நல்லா இருக்கணும் அவங்கள்ட்ட குட் லெசனிங் இருக்கணும் நல்லா கேளுங்க கதைக்கிறத கேளுங்க சில பெண்கள் ஒரே சம்பவத்தை ஒன்பதாயிரம் தடவை சொல்லுவாங்க அவளுக்கு மறந்து வைச்சு அவளுக்கு அதான் தெரியும் புருஷன் சொல்லுவா நான் ஒன்பது வயசு இருக்க சின்ன பருவத்துல ஒரு நாள் ஓடி போய் விழுந்து என்ற மூக்கு நசிஞ்சவங்க அவனுக்கு பாடம் அத பதினொன்று தடவை சொல்லியிருப்பாள் பதினாறாவது தடவை சொல்லக்கொள்ள அதை புதுசா சொல்ற மாதிரியா என்று கேட்டா உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையும் இல்லை ஓ எனக்கு பாவண்டி என்று சொன்னா அவளுக்கு பாவண்டா அவள் வேற யாரோட கதைக்கிற நாம கதைக்கிறத கேக்காட்டி கேட்குற ஒருத்தன் பெறுவான் குடும்பம் பிரிஞ்சிடும் வலங்கிட்டா இதான் பாற சிக்கலே நீங்க போன தூக்கி கதைக்கல போனை தூக்கி நான் என்ன என்று கேட்குறேன் அந்த நேரம் எவன் ஆளும் ரூம் நம்பரில் ஒரு கோல் எடுத்து கதை சரி டைம் பாஸ் இவனுடைய கதைப்பம் பண்ணு அவனுடைய ஏகாட்சி கட்டு இருப்பான் உறவு நீங்கள் கோல் எடுக்கக்குள்ள நீங்கள் அழைத்த நபர் வேறு ஒரு தொடர்பில் உள்ளார் என்று உண்மையாக வேறு ஒரு தொடர்பில் இருப்பாள் அவன் கதை முடிஞ்சு தயவு செஞ்சு கணவன் மனைவி பேசணும் நெருக்கமாக இருக்கணும் நீங்கள் வெளியூர் போனாலும் சரி வெளி மாவட்டத்துக்கு போனாலும் சரி நீங்கள் கடையில் இருந்தாலும் சரி அடிக்கடி உங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க ஒய்ஃபு கிட்ட என்ன நடக்குது பிள்ளைகள் வந்துட்டா சமைச்சிட்டீங்க